ஸ்பெஷல் அந்த வார்த்தையை சொல்லிடுறேன், கம்பெனி எடிட்டர் அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பிலோமின் ராஜ் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். சயின்ஸ்னாவே கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை ஆசை இருந்தது, ஆனால் டஃப்பாக இருக்குன்னு சொல்லி விஸ்காம் படிக்க வந்தேன். ஸோ ஒரு சயின்ஸ் கதையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சொன்னார் பாலா. பாலா ஒரே கண்டிஷன், எனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆடியன்ஸ் புரிஞ்சிடும் பாலா. ஸோ அந்த அது நான் எனக்கு புரிஞ்சு அதை புரிய புரிய வச்சிட்றேன். ஸோ எனக்கு புரிஞ்சுட்டாவே நான் புரிய வச்சிடுவேன் ஆடியன்ஸ்க்கு தான் சொன்னது. ஸோ எனக்கு இந்த கதை நல்லா புரிஞ்சிருக்கு. ஸோ அது உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அந்த பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அந்த science fiction and cum thriller இது. நன்றி. நீங்கள் பதினோராம் தேதி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
Thank you, thank you. And உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லா படங்களுக்கும். அண்ட் இப்போ மகாராஜா வண்டர்ஃபுல்லாக ஒரு சக்ஸஸ் பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்கு, அதற்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்திற்கும். தொடர்ந்து நம்ம அடுத்ததாக நம்ம எல்லா படங்களும் பொறுத்த வரைக்கும் மக்கள் கொண்டாடக்கூடிய அந்த நாட்கள், அது ஒரு வருடம் அப்படின்னு வரும்போது ரொம்ப ஸ்பெஷல். அந்த வகையில் one year celebration of Irugapatru அப்படின்னு சொல்லும்போது ஒரு special mention to our cinematographer Gokul Benoy அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் நிச்சயமாக இந்த நேரத்தில் கொடுக்கலாம். ஒரு அழகான ஒரு எஸ்தட்டிக்கல் வேல்யூ இருக்கக்கூடிய ஃபிலிமோடு சேர்த்து இப்போ ஒரு ஹாரர் ஃபிலிம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அவர் சில வார்த்தைகள் இப்போ.
எல்லாருக்கும் வணக்கம் and thank you for coming. இந்த படம் ப்ரீ ப்ரொடக்ஷனாக ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த முன்னாடி பண்ண ஃபிலிம்ஸில் இது இருக்காது. ஏன்னா இது வந்து ஒரு த்ரில்லர், சைஃபை அண்ட் இது அதான் ஃபிலோ சொன்ன மாதிரி இது புரியணும். ஸோ அதுக்கான ஒரு டிஸ்கஷன் ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனாக பிரபு சார், தங்கப்பிரபாகர் சார், அப்புறம் ஃபிலோ, நான், பாலா, இந்த ஒரு மீட்டிங்ஸ் நடந்துச்சு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஃபைனலாக ஒன்று வந்து அதுக்கப்புறம் ஷூட் போனது. அண்ட் இன்ட்ரு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் thanks. And என்னோடய அசிஸ்டன்ட்ஸ், என்னோடய டீம் எல்லாருக்கும் thank you. Thank you sir, Prabhu sir இந்த படம் கொடுத்ததுக்கு. Thangaprabhakar sir thank you. Prabhu sir, Prakash Babu sir எல்லாருக்கும் thank you. Philo thank you. படம் புரிஞ்சிருச்சு. ஸோ ஜீவா சார், நான் வந்து நண்பனில் அசிஸ்டன்ட் கேமராமேன். அப்போ ஜீவா சாரை பார்த்தேன். நான் டிஐ பண்ணும்போது பிரசாத் அவர்கிட்ட, கலர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அவர் நண்பனில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் அப்படியே இருக்கார், இன்னும் அதே மாதிரி இருக்கார் பாருங்களேன், ஒரு சேஞ்ச் கூட இல்லை, அந்த யங் அப்படி அப்படியே இருக்கார், சூப்பராக இருக்கார் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். Bala super Bala, all the best. October eleventh தேட்டரில் பாருங்கள். Thank you, thank you so much, thank you.
Thank you so much sir. அதாவது பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸின் அறிமுக இயக்குனர் அப்படின்னு சொல்றதுல சந்தோஷம். ஆனால் இந்த இடத்துல பல மேடைகளை நீங்கள் பல வெற்றிகளோட சந்திக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துகளோட பிளாக் திரைப்படத்தின் இயக்குனர் கே ஜி பாலசுப்ரமணி அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். ஆம், நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், நிறையா பேருக்கு thanks சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த படம் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் பிவி சங்கர் அவர்கிட்ட தான் அந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன். அவர் கேட்ட உடனே, இருங்க, இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னால் தான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும், நான் வந்து பொட்டன்ஷியலில் பேசுகிறேன், பேசிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. நான் அது ஒரு டூ டேஸ்லேயே சொல்லிட்டாரு, வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு, நம்ம போய் கதை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. போய் பிரகாஷ் பாபு சாரை பார்த்தோம், கதை சொன்னோம். சொன்னோன்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரில. ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும், எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது, கதை நல்லா இருக்குது, ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வேண்டான்னு தான் அப்படி சொல்கிறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்டருந்தே ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து நான் கேட்டேனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னேனே, அது பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு. சரி, ஒரு வேளை உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காங்க போல இருக்குது, சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கேட்ட சேஞ்ச் என்னென்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை டீகோட் பண்ணி அதை பண்ணி கொண்டு போய், சார் இந்த வாட்டி மறுபடியும் நரேஷன் பண்ணேன்னா எனக்கும் நரேஷன் பண்ணுறதுக்கும் கஷ்டம், ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் அதே இதோட இன்ட்ரெஸ்ட்டோட நீங்களும் கேட்பீங்களான்னு தெரில, எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரில, ஸ்கிரிப்டாக வேணா கொடுத்தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன், நான் படிக்கணும் அப்படின்னாரு. ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தோம். படித்தோம். படிச்சுட்டு ஒரு டூ டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பார்க்குற நல்ல நேரம் அந்த மாதிரி இதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னா, அப்போ இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னார். நான் கதையை பற்றி ஏதாவது ஃபீட்பேக் சொல்லுவார், அகைன் வந்து நான் எதிர்பார்த்தது இது இல்லை அப்படி சொல்லுவார், அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன். ஆனால் அன்றைக்கி சைன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ அப்படி தான் அந்த படம் ஃபஸ்ட்டு சைன் பண்ணோம். அந்த நேரத்தில் பிவி சங்கர் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி, இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்னென்ன போயிட்டுருக்குது என்ன அப்டேட்டு எதுவுமே கேட்டதில்லை. ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ளே உள்ளே கொண்டு போனது அவர் தான். என்ன சாரி பிரகாஷ் சார். அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்கப்பிரபாகர் சார், பிரபு சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. தங்கப்பிரபாகர் சார் வந்து எப்படின்னா அது ரொம்ப எங்களுக்குள்ள ஒரு மிக்சடான ஒரு தான். சில நேரம் ரொம்ப நல்லா போகும், சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார் அப்படி வேண்டாம் சார்னு எங்களுக்குள்ள நிறைய இது இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து தங்கப்பிரபாகர் சார் தான் வந்து என்ன சொல்கிறது, ஃபுல் நம்மளை எப்படி சொல்கிறது, இது இப்படி தான் இருக்கணும் போலாம், நீங்கள் யோசிக்கிறது வேறு ஆடியன்ஸ் வேறு அப்படிங்கிற அந்த அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரகாஷ் சார் சொன்னார்னு சொன்னேன் இல்லைங்களா, நீ வச்சுருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணுன்னா ஒரு கேப் இருக்குன்னு, அந்த கேப்பை வந்து செம்மையாக ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டராக ஸ்கிரிப்ட் ஷூட் போகும்போது தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது. நம்ம வச்சுருந்த அந்த ரா வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது.
ரொம்ப அந்த நேரத்தில் தங்கபிரபார் சாருக்கு ரொம்ப நன்றி. பிரபு சார், பிரபு சாரும் என்ன சொல்கிறது, அவர் அவ்வளோவா இன்ட்ராக்ட் ஆக மாட்டார் ஸ்கிரிப்ட் சைடு அதுலலாம். ஜஸ்ட்டு எப்போ படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது. வேறு கோகுல் சார், அதுக்கப்புறம் கோகுல் சார் கோகுல் சார் வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த ஸ்கிரிப்ட் நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோங்கிறது அது உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரின்னு வச்சுக்கலாமே. இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம், இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த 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 சொல்லுவோம்ல, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் சொல்லுவாங்க. லெஃப்ட் பிரெயின் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கும், ரைட் பிரெயின் வந்து க்ரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. எனக்கு தெரிஞ்ச அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அதுன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டார்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த இது ஏன் இப்படி ஃப்ளிப்பாக இருக்கே, இது வந்து இப்படி இருக்கணும் அப்படிம்பாரு. யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம். அது அவருக்கு மட்டும்தான் அந்த சென்ஸ், அதாவது அரித்மெட்டிக்காக எந்த விஷயத்தையும் பார்க்குறது. அது ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவர் அது அவ்வளோ அரித்மெட்டிக்காக பார்க்குறது. இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பா பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும் போது நானே யோசிப்பேன், நிச்சயமாக இவர் வந்து அந்த இவருக்கு இந்த இந்த சைடு பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணுது போல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பிரோ சார் பிலோ சார் வந்து நான் ஃபஸ்ட்லேருந்து வேண்டான்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான் கம்பெனியில். எனக்கு வேண்டவே வேண்டாம் சார். ஏன்னா எனக்கு வந்து நாளை இயக்குனர்லேருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கா அப்படி சதீஷ்னு சொல்லி நாளை இயக்குனர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம். அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் ஒரு பர்சனல் பிரச்சனைகள் நிறையா இருந்தனால பண்ண முடியல. அப்புறம் பிலோ சார் தான் பண்ணுறாரு அப்படின்னு போனாங்க. போன நாள்லேருந்து எங்களுக்கும் அவருக்கும் ரொம்ப இதுதான் கிளாஸ் தான். ஒரு ஷார்ட்டு இது பண்ணுறதுனா கூட பயங்கர, நான் என் படம்னு சொல்லுவேன், அவர் இது என் படம் அப்படிம்பார் அவர். அந்த மாதிரி இருக்கும். இல்லைங்க, எண்ட் ஆஃப் the டே இது என் படம், நான் தான் டைரக்டர், நான் தான் போய் மியூசிக் வாங்கணும், நீங்கள் இதை வைங்க அப்படிம்போம். பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் இருக்கும். இந்த இதில் அமைதிப்படையில் அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபஸ்ட் நாள் போனப்போ அப்படியே பிலோவா பெரிய எடிட்ரு அப்படின்னு அப்படியே சார் இந்த ஒரு கரெக்ஷன் இப்படி அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பித்தேன். அப்புறம் ப படம் முடியும் போதெல்லாம் சண்டையே போட ஆரம்பித்தாச்சு. அவரே சொல்லுவார், பாலா உங்களுக்கு வேணும்னா நான் வச்சு கொடுத்துறேன், என்ன அதை கேட்காதீங்க போங்க அப்படிம்பாரு. அந்தளவுக்கு சண்டை போடுவோம். எண்ட் ஆஃப் the டே வாங்க சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார். அப்படி ஒரு இது. அப்புறம் விவேக் பிரசன்னா சார், அவர் சொன்ன மாதிரி அவர் டென் இயர்ஸாக தெரியும். ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அவர் என்னோடய ஷார்ட் ஃபிலிமில் நாளை இயக்குனரில் கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு இன்னொரு வெர்ஷன்னு சொல்லலாம் அந்த ஷார்ட் ஃபிலிமை, அதை நாங்கள் எடுத்திருந்தோம். அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு. அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணி பண்ணிகிட்ருக்கிற ஒருத்தர். வேறு யாரையும் நான் மிஸ் பண்ணல. அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னுடைய அசிஸ்டன்ட்ஸ் ஜெனித்து, சுகன், ஆஷிக், அப்புறம் கோ டைரக்டரு எல்லாருக்குமே என்னுடைய சாம் சார் சார் அதே மாதிரி எப்படி பிலோ சார் எனக்கு வந்து ஆர்கியூமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சாம் சார்ட்ட ஆர்கியூமெண்ட்டே இருக்காது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அப்படியே போனோன்னா ஆஹா இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பார். ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ஃபஸ்ட் பட டைரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே வச்சுக்க மாட்டார். அப்படியே சார் பண்ணி பார்க்கலாம் சார், நம்மளே ஒரு நாள் சொல்லிவிட்டு நம்ம நல்லா நம்ம நேற்று சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போம். ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பாரு. அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக ஒரு பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் சாம் சார். அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும். மியூசிக் இல்லாமல் அந்த படம் பார்க்குறதுக்கும் மியூசிக்கோட அந்த படத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா ஏன்னா இது த்ரில்லருங்கிறனால நிறையா மியூசிக்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸை பேஸ் பண்ணி இருந்த படங்கிறதுனால அது அது சரியாக அந்த கேப்பில் அதை உட்காந்தா தானே நல்லாயிருக்கும். அதை அவர் வந்து அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஆ சரி sir sorry sir sir Jeeva sir Jeeva sir வந்து ஃபஸ்ட் டைம் போயிட்டு கதை சொல்லும்போது அதுக்கு முன்னாடி நிறையா ஹீரோஸ் பார்த்தோம், எல்லாருமே பார்ப்போம். அப்புறம் ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது அதான் இந்த கதையோட பெரிய ஒரு இது என்னென்னா, கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே பயங்கரமாக பிடிச்சி போயிடும். சூப்பராக இருக்குல்ல அந்த கதை, இது மாதிரி தான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம் இது இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்கே, இது வந்து கமர்ஷியலாக எப்படி இருக்கும், இது இப்போ அதர் ஸ்டேட்ஸில் பிஸ்னஸ் வச்சுருக்க சில ஹீரோஸ்லாம் போகும்போது இது அதர் ஸ்டேட்டில் தமிழில் பார்ப்பாங்க, அதர் ஸ்டேட்டில் இது எப்படி இருக்கும் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கால்குலேஷன் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு தரம் சொல்லுங்கள், இப்படி இங்கே ஒரு தரம் சொல்லுங்கள், கேட்போம், சஜஷன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படி இப்படின்னு நிறையா அப்படியே போயிட்டே இருக்கும். ஜீவா சார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படின்னா, கோகுல் சார் சொல்லும்போது லெஃப்ட் பிரெயின் அப்படின்னு சொன்னோன்னா அந்த மாதிரி ஜீவா சார் வந்து இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இல்லை. எனக்கு அவர் கதை சொல்லி முடிச்சோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படின்னாரு. சரி கட்டசிக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம சொல்கிறது தானே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் சைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது தான் ஓகே இவர் சைன் பண்ணிட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக பண்ணுறாரு போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் யார்கிட்டையும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறேன், என் ஃப்ரெண்டுகிட்ட கதை சொல்லுங்கள், மேனேஜர்கிட்ட சொல்லுங்கள், இல்லை வந்து இந்த மாதிரி வெல்விஷர் இருக்கார், அந்த மாதிரி எங்கேயுமே கதை செகண்ட் டைம் சொன்னதில்லை. ஒரே டைம் தான். அதான் நான் சொல்கிறேன் இன்ஸ்டிங்க்ட். அவர் ஒரு கதையை ஒரு முடிவு பண்ணாருன்னா அதை பண்ணிடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து என்ன சொல்கிறது, இந்த கதையில் அவங்களுக்கு பிலோ சார் சொன்ன மாதிரி தான், எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு பிலோ சார் எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஒரு இது. அவங்க வந்து ஒரு தடவை கதை கேட்டாங்க, அப்புறம் வந்து கதையை படித்தாங்க, ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சுட்டும் வந்து இன்னும் எனக்கு புரியல அப்படின்னாங்க. சரி இன்னும் படம் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு கட்ஸ் தான் அவங்களுக்கு, பிரபு சார் இருக்கார், கண்டிப்பாக வந்து நல்ல படம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கட்ஸில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் படத்தை வந்து ரொம்ப ஒரு அழகாக்குன ஒரு இது அவங்களோட இது. நிச்சயமாக வந்து யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படி மிஸ் பண்ணியிருந்தா நான் மறுபடியும் அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் நன்றி, thank you.
Thank you sir. அதாவது நீங்கள் பேசும்போதே எனக்கு ஒரு சயின்ஸ் வாத்தியார் ஃபீல் வந்தது. Left brain, right brain, centre brain, அரித்மேட்டிக்னு என்னென்னவோ சொன்னீங்க. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி அக்டோபர் லெவன்த் அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் இன்னைக்கு பேசியிருக்கீங்களோ அதெல்லாம் நாங்கள் படமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண.